வணக்கம். இப்போ நான் எங்கள் வீட்டில் தான் இருக்கேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா ஒயின் ஷாப்பை திறந்ததுலேருந்து சின்ன பசங்களாம் பூரா அருவாள் தூக்கிட்டு ரவுடியாயிடுறானுங்க. இப்போல்லாம் மூல காரணமே நான் ஒயின் ஷாப் தான் சொல்லுவேன். ஒயின் ஷாப்பை திறந்து எத்தனை பேர் குடியை கெடுக்க போகிறானுங்களோ தெரில. கேட்டால் எல்லா ஆட்சியிலையும் மதுவை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கானுங்க. ஒன்றும் வேலைக்கே ஆக மாட்டேங்குது. கவர்மெண்ட்டை சொல்கிறதா இல்லை மக்களை சொல்கிறதா அப்படின்னு தெரியல. ஈவினிங் டைம்னால மரத்து மேலே குருவியெல்லாம் வந்து அடையுது, தூக்குனா குருவி. யாரை பாருங்க போதையில் தான் இருக்காங்க. எனி டைம் போதையில் தான் இருக்காங்க. மனசு கஷ்டத்தில் என்ன பேசுகிறதுன்னு தெரியல. குடி குடி குடின்னு சாவுறாங்க. இது எங்கள் வீடு தான், சும்மா. எங்கள் குட்டி பாப்பா வருது மேலே, என் பூரு குட்டி பாப்பா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்கிறா, ஹாய் சொல்லு. ஏ.